இன்று பாஜகவுடைய எம்எல்ஏ திருமதி vanathi srinivasan அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. லெட்டர் பேட்ல பெருசா எழுதி போட்டிருக்காங்க.
எஸ்.
அப்புறம் அதை பிரிச்சு பிரிச்சும் சின்ன சின்னதாகவும் போட்டிருக்காங்க.
ம்.
அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாரிசு அரசியல் என்ன தெரியுமா?
ஓகே. ம்.
வாரிசு அரசியல்ன்றது காங்கிரஸ் நடக்கிறதா வாரிசு, பாஜக நடக்காது.
அது வந்து காங்கிரஸ் நடக்கிறது. அது எங்க நடக்காது அதை வந்து கொஞ்சம் சுருக்கமாகவும் கொஞ்சம் விளக்கமாகவுமே போட்டிருக்கிறாங்க.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா,
அதை ஃபர்ஸ்ட் பார்க்கணுன்னே அடுத்த பாஜக தலைவர் யார் என்பது யாருக்கும் தெரியாது அப்படின்னு எனக்கு மறுபடியும் தமிழ்நாடுல வந்து அந்த இஷ்யூ வரப்போதா அப்படின்னு வந்துருச்சு.
இஷ்யூ ஏன்னா பாஜக தலைவர் வந்து மாற்றப்பட இருக்காரு.
ஏன்னா மாற்றப்பட இருக்கிறாரு, annamalai அவர்கள் வந்து மத்திய அமைச்சராகிறாரு, இங்கே யார் அடுத்த பாஜக தலைவர் இப்படிங்கிறத டாக்ஸ்லாம் வந்து ரெண்டு நாள் முன்னாடி தானே போச்சு. மறுபடியும் அந்த டாக்ஸ் வந்து வரதா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனால் என்ன அப்படின்னா அவங்க வந்து அவங்க சொல்ற பாஜக தலைவர் வந்து தேசிய தலைமை.
ஆமா, தேசிய தலைமை ராகுல் காந்தி அவர்கள் வந்து விமர்சிச்சிருக்காரு.
ம்.
ராகுல் காந்தி அவர்களுடைய விமர்சனத்துக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக, இல்ல காங்கிரசினுடைய விமர்சனத்துக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக அவங்க வந்து ஒரு பெருசா ஒண்ணு எழுதியிருக்காங்க ஒரு லெட்டர் பேட்ல. அதையும் பிரிச்சு பிரிச்சும் போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் ஜனசங்கம் தொடங்கப்பட்டது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அது பாஜகவாக மாறியது தொடங்கி இன்று வரை பாஜக தலைவர் யார் என்பதும் அவர் தேர்ந்தெடுக்கப்படும் முறையும் யாருக்கும் தெரியாது. பாஜக தேசிய தலைவராக இருந்தவர்களின் வாரிசுகள் யாரும் தலைவர் பதவிக்கு வரவே இல்லை. அடுத்த பாஜக தலைவர் யார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் காங்கிரஸில் அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு யார் தலைவர் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. இதுதான் வாரிசு அரசியல். இதைத்தான் பாஜக எஸ்.
எதிர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ நீங்க பண்றது வாரிசு அரசியல், நாங்க பண்றது உழைப்பவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குற வேலை.
ஓகேங்க,
ஓகேவா? ஸோ அதனால வந்து ராகுல் காந்தி அவர்களோ காங்கிரஸோ வாரிசு அரசியல் குறித்து எங்களுக்கு பாடம் எடுக்க வேணாம், ஏன்னா முதல்ல நீங்க உங்க முதுகு பாருங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லாம வந்து சொல்லியிருக்காங்க. Okay, Right, போயிட்டு இருக்கு.
okay. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிக் ஈவெண்ட் இன்னைக்கு நடந்திருக்குது.
பிக் ஈவெண்ட் சொல்ல முன்னாடி பிக் ஈவெண்ட்ல நடந்த ஒரு பிக் ஈவெண்ட்டை சொல்லணும்.
அதை சொல்லிட்டு அப்புறம் வருவோம்.
சரி சொல்லு.
என்ன அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்றிருக்கிறார் இன்னைக்கு.
ஆமா, பதவியேற்றிருக்காங்க.
அவங்க வந்து அங்கே வந்து சட்டமன்ற தேர்தலும் நடந்தது. அதில் வந்து தெலுங்கு தேசம் தானங்க இவங்க கட்சி
தெலுங்கு தேசம் பார்ட்டி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றிருந்தாங்க.
பெற்றிருந்தாங்க.
எப்படி ஜெகன்மோகன் ரெட்டி இப்படி படுதோல்வி அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆச்சரியத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்தும் விதமாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருந்தாரு.
எஸ். ம்.
பவன் கல்யாண் அவர்கள் உட்பட மற்ற அமைச்சர்களுமே வந்து பொறுப்பேற்றிருந்தாங்க. இன்னைக்கு
எஸ். இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்றாரு.
ம் பங்கேற்றிருந்தாரு. அமித்ஷா அவர்கள் பங்கேற்றிருந்தாரு.
ஓகேங்களா? அமித்ஷா அவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் வந்து பங்கேற்றிருந்தாங்க.
ஏன்னா என்டிஏ கூட்டணி அப்படின்றதுனால
எஸ், கூட்டணிங்கிறதுனால அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்களும் மோடி அவர்களும் கை பிடித்து கை குலுக்கி கட்டி பிடித்து அவர்கள் இருவரும் வந்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கிட்டு அந்த சந்தோஷத்தை பரிமாறின காணொலி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு.
சிரஞ்சீவி அவர்களுடைய கையையும் பவன் கல்யாண் அவர்களுடைய கையையும் பிடிச்சி மோடி அவர்கள் இப்படி உயர்த்தி, நாம தான் இனி
ம். நாம தான் இனிமே நம்ம தான், இது நம்ம காலம் கபிலா ஏரியாடு அந்த மாதிரி.
ஏறி ஆடு அந்த மாதிரி வந்து மோடி அவர்கள் அந்த மேடையில வந்து செய்திருக்காரு.
சரி, ஓகே.
கூடவே வந்து அமித்ஷா அவர்கள் இருந்திருக்காங்க, எல்லா தலைவர்களும் இருந்திருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டை சேர்ந்த
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருந்தாரு.
போயிருந்தாரு, ஓபிஎஸ் அவர்கள் போயிருந்தாரு.
ம்.
அதே போல முன்னாள் ஆளுநர் tamilisai soundararajan அவர்களும் போயிருந்தாங்க.
எஸ். இப்போ tamilisai soundararajan அவர்களை சுத்தி தான் அந்த சர்ச்சையானது நடக்குது. tamilisai soundararajan அவர்கள் மேடையில் அப்படி நடந்து வராங்க. மேடையில் உட்காந்துருக்க ஒருத்தருக்குலாம் வந்து விஷ் பண்றாங்க, வணக்கம்ங்க வணக்கம் அப்படின்னு. அப்படி வந்து அமித்ஷாக்கு விஷ் பண்றாங்க. அமித்ஷா அவர்களுக்கு விஷ் பண்ணிட்டு நகர்ந்து போகும் பொழுது அமித்ஷா அவர்கள் கூப்பிடுறாங்க, வாங்க, என்ன எது போயிட்டு இருக்குன்னு சரியில்லை போய்.
No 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 no
அப்படி இல்லை ஜி, ஆ அது சரியில்லை, No no no, அப்படி பண்ணக்கூடாது.
no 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 no.
அதாவது அந்த காணொலியை நம்ம பார்க்கும் பொழுது அமித்ஷா அவர்கள் வந்து tamilisai soundararajan அவர்களை கடிந்து கொண்டது போல இருக்கிறது. உங்களுக்கு அப்படிதான் இருக்கா?
கண்டிப்பா அவருடைய முகம் தெரியுது இல்லையா?
ஆமா, கொஞ்சம் கோவமா இருக்கிறாரு. இல்லை அப்படி பண்ணாதீங்க, இதெல்லாம் தப்பு, உங்களுடைய இந்த கருத்து தப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாரோங்கிற நம்ம நினைக்கிற அளவுக்கு அந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு. அந்த காணொலியை நீங்களே பாருங்க. இந்த காணொலி தான் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க என்ன பேசினாங்கிறது நம்ம கேட்கல, ஆனால் கொஞ்சம் கோவமா பேசின மாதிரி தெரிஞ்சுது. இதை வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் கண்டிப்பாக tamilisai soundararajan அவர்களை கண்டிச்சிருக்கிறாரு. எது தொடர்பாக கண்டிச்சிருப்பாரு?
annamalai அவர்கள் குறித்து மறைமுகமாக பிரஸ் மீட்ல அவங்க பேசிய விஷயம், அப்புறம் கட்சி தொடர்பாக அவங்க பேசிய பல விஷயம். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, கட்சியில குற்ற பின்னணி உள்ளவர்கள் வந்து சேர்க்கிறாங்க அப்படின்னு அவங்க பேசின விஷயம்.
ம்
இப்படியான சில விஷயங்கள் தொடர்பாக தான் அமித்ஷா அவர்கள் கண்டிச்சிருப்பாரோ அப்படின்னு சிலர் சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆனா எது உண்மைங்கிறது கண்டிச்ச மாதிரி தான் தெரியுது.
வீடியோ பார்க்கும் பொழுது ஏதோ கண்டிச்ச மாதிரி தான் தெரியுது. ஆனா அதுதான் அது காரணமா அப்படின்னு நமக்கு தெரியல.
அவருடைய முகம் காரணமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு கட்சி விஷயத்தை அவங்க பொது வெளியில சொல்லுவாங்க.
ஏன் லேட்டா வந்தீங்க? ஃபங்க்ஷன் எப்போ உங்களுக்கு?
லேட்டாலாம் வரல ஜி, கரெக்டாக தான் ஜி வந்திருக்கேன்.
நோ நோ லேட் இது.
லேட்டா? இல்லை ஜி, கரெக்ட் டைம் தான் ஜி.
போங்க லேட்டு.
லேட்டுன்னா வீட்டுக்கு போவா?
சொல்லியிருக்கலாமா? இல்லை இல்லை போய் உட்காருங்க.
அது என்ன ஜி, கரெக்ட் டைம் தான் G.
Correct time. No no இப்படி சொல்லியிருக்கலாமா இல்லையா?
ஆ நீங்கள் சீக்கிரம் வந்துட்டீங்க ஜி, நான் கரெக்டாக வரேன் ஜி.
ஏங்க இப்படி போறீங்க? இப்படி சொல்லியிருக்கலாமா இல்லையா?
அதே மாதிரி என்ன annamalai தொடர்பாக ப்ரெஸ் மீட்ல எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க?
இல்லை அப்படி பேசலையே ஜி.
நீங்கள் பேசுனீங்களே, நான் பார்த்தேனே.
இல்லை ஜி.
கட்சி விஷயத்தை கட்சிக்குள்ளே பொதுக்குழு செயற்குழு அங்கே பேசணும், ப்ரெஸ் மீட்டில் ஏன் பேசுறீங்க?
ஜி இல்லை பேசுற ஜி.
அது வந்து ஒரு மாதிரி எப்படி ஆகுது பார்த்தீங்களா? annamalai க்கு எதிராக தமிழிசை அந்த மாதிரி கட்சிக்குள் உட்கட்சி பூசலும் ஆகுது இல்லைங்களா?
அப்படி அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுதா?
ஆ அப்படி இருக்கலாம்ல, இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு விடயமா கூட இருக்கலாம்.
ஆ
அது tamilisai soundararajan அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் தான் தெரியும்.
ஆ இல்லை, வெங்கையா நாயுடு இருந்தார்ல, அவருக்கும் தெரியும். விளவங்கோடுல இடைத்தேர்தலானது நடந்திருந்தது. அந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தாரகை கத்பர்ட் அவங்க வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க.
எஸ். ம்
இன்று அவங்க எம்எல்ஏவாக பதவி ஏற்றுக்கொண்டாங்க. முதலமைச்சர் அவர்கள் பதவி இருக்கார், பதவி ஏற்கும் போது இருக்காரு.
ஓகேங்க. ம் சபாநாயகர் இருந்திருப்பாரு, மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருந்திருப்பாங்க, அங்கங்க உதவியாளர்கள்லாம் இருந்திருப்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து சபாநாயகர் அவர்கள் வந்து பதவியேற்று அவங்க கட்சி சட்டமன்ற உறுப்பினர்
இதெல்லாம் இருக்கிறது தானேங்க, என்னங்க?
சொல்றேங்க, முதலமைச்சர் இருக்காரு.
நேற்று selvaperunthagai அவர்கள் ஒரு கருத்து சொல்ல, ஈவி கே இளங்கோவன் அவர்கள் ஒரு கருத்து சொல்ல, அந்த சர்ச்சையா போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ வந்து இன்னைக்கு selvaperunthagai அவர்கள் ஒரு விடயம் ஒன்று சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு தானப்பா பன்னெண்டு ஜூனு, இன்னைக்கு தான்.
ம்
தோழமை கட்சிக்கும் எங்களுக்கும் இடையே எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன்பா நான் காலையில போய் இப்போ முதலமைச்சரை பார்த்துட்டு
பதவி ஏற்றுறோம், முதலமைச்சரை பார்த்துட்டு சார் பார்த்தீங்களா நம்ம கேண்டிடேட் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா, ஆமாம் ஆமாம் நல்லா ஜெயிச்சிருக்காங்களே, சூப்பர், வாழ்த்துக்கள், நல்லா மக்கள் பணி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
சூப்பர், நல்லா ஒரு வாக்கு வித்தியாசம் காட்டியிருக்காங்க அப்படின்னு.
ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. நேற்று அங்கே பேசணும்ல, எத்தனை நாள் தான் வந்து சா சார்ந்து இருக்கிறது, அதனால இப்படி கேட்குறீங்களா?
தனியாவே நிற்கணும், சார்ந்தே இருக்க முடியும், தனியா நிற்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தோழமை கட்சிகளோட எந்த பிரச்சனையும் இல்லை. திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடன் காங்கிரஸ் வலிமையாகவும் உண்மையாகவும் இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே, தோழமைனா உண்மையா இருப்போம், தனிச்சு நின்னா வெறியோட செயல்படுவோம்.
ஓகேங்களா?
ஓகேவா? அதனால தனிச்சு நிப்போம்னு நினைக்காதீங்க.
அன்புன்னா அன்பு, வம்புன்னா வம்பு, வெட்டுனா நானும் வெட்டுவேன்.
ஆனா தனிச்சு நிப்போம்னு நினை
ஐயோ சாரி, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா இது, சாரிங்க.
ஆனா தனிச்சு நிப்போம்னு நினைக்காதீங்க.
ஓகேங்க.
இப்பொழுதைக்கு வந்து நம்மளுடைய நோக்கம் எதிரிகளை வீழ்த்துவது. யார் அந்த எதிரி? bjp.
பாஜக.
அவ்வளவுதான். அதை நோக்கி தனித்து நிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறமாக நாங்கள் தனித்து நிற்போம். காமராஜர் ஆட்சியை மீண்டும் கொடுப்போம்.
காமராஜர் ஆட்சியா?
ம் பின்ன எங்களை விட்டா யார் கொடுக்க முடியும்?
எந்த காமராஜர்?
எந்த காமராஜரா?
ஆஹா, இல்ல அவங்களுக்கு தெரியாது, மறந்துருப்பாங்க.
எவங்களுக்குப்பா
காங்கிரஸ்க்கு
தம்பி, எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும்.
இருக்கு, ஞாபகம் இருக்கா? சரி, ஓகே.
ம்
இன்னொன்னும் நம்ம சேர்த்தே சொல்லிடலாம். தமிழ்நாடு சட்டப்பேரவை தொடர்பாக.
ஓகே.
தமிழ்நாடு சட்டப்பேரவை வருகிற ஜூன் இருபதாம் தேதி கூடுகிறது.
ம்
ஜூன் இருபதாம் தேதி முதல் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வந்து சட்டமன்றமானது நடைபெற இருக்கிறது. அதே போல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் வந்து பதவி ஏற்கிறாங்க.
ம் ம்
எப்போ ஏற்கிறாங்க, எப்போ அந்த மக்களவை நாடாளுமன்றமானது கூடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி நாலாம் தேதி முதல் ஜூலை மூன்றாம் தேதி வரை வந்து நடக்குது.
ம் ஓகே.
ஜூன் இருபதா இருபத்தி நாலு வந்து கூடுது. தமிழ்நாடு சட்டமன்றம் ஜூன் இருபது கூடுது. அப்பொழுது வந்து தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம் எம்பிக்கள்லாம் நாடாளுமன்றத்தில் போயிட்டு பதவி ஏற்பாங்க.
ம்
பதவி ஏற்கும் பொழுது அண்ணா வாழ்க, கலைஞர் வாழ்க, அம்பேத்கர் வாழ்க அப்படின்லாம் வந்து போன தடவை வந்து சொல்லி பதவி ஏற்றாங்க.
எஸ். பெரியார் வாழ்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் வந்து சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த தடவை என்னென்ன சொல்லி பதவி ஏற்கிறாங்க, அது என்ன, அது கண்டிப்பாக அன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு டிபேட்டாக மாறும்.
எஸ், கண்டிப்பாக.
அவங்க ஒன்று சொல்ல, இவங்க அல்லாஹ் அக்பர் அப்படின்னு, அவங்க வந்து ஜெய் ஸ்ரீராம்னு
இவங்க ஒன்று சொல்ல, நீங்கள் அதை சொல்கிறீங்க, நீங்கள் அதை சொல்கிறீங்க, இவங்க கேட்க, நீங்கள் அதை சொன்ன நாங்கள் இது சொல்ல மாட்டோமான்னு கேட்க, ஆரம்பத்திலிருந்தே அமளி துமளி தான் இருக்கு.
இருக்கு இருக்கு.
சட்டமன்றம் பாராளுமன்றம் கூடினாலே சண்டை தான்.
சண்டை தான். சண்டை இல்லாத இருக்கா?
சட்டமன்றம் ஏது, பரபரப்பு இல்லாத பாராளுமன்றம் ஏது, வேற என்ன வைரமுத்து.
சட்டையை ஏது நல்லா பேசுறியேன்னு வைரமுத்தா? சரி, ஓகே. அப்படியாக இருக்கு, நடந்து போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அடுத்தது என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னா,
ம் தேடலாம், வேற ஏதாவது கண்டென்ட் இருக்கா அப்படின்னு தேடலாம். ஒரு கேப் வேணா விட்டு போமா?
தேடலாம் இல்லை, நான் எடுத்து ஏடெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், கரெக்டாகவே எடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி சரி, பேசு பேசு.
என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் விவகாரம் தொடர்பாக ஒரு கண்டென்ட் சிக்கி இருக்கு.
இங்கே நம்ம எலெக்ஷன் டைமில் அவரை நம்ம மறந்துட்டோம், செய்திகளும் வந்து.
அவரை நம்ம மட்டும் மறக்கல, எல்லாம் மறந்துட்டாங்க.
சரி, இப்போ நீ கரெக்டாக ஞாபகமாக கொண்டு வந்திருக்கே.
அப்படி ஒரு கேரக்டர் இருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கானது தொடுக்கப்பட்டிருந்தது சவுக்கு சங்கர் அவர்கள் சார்பாக.
ம் ஓகே.
அதில் வந்து ஒரு நீதிபதி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாங்க. இன்னொரு நீதிபதி வந்து அரசனுடைய என்ன விளக்கம் அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இது கொடுத்துருந்தாங்க. இதனால வந்து மூன்றாவது நீதிபதிக்கு போயிருந்தது.
ம்
ஜெயச்சந்திரன் அவர்கள் மூன்றாவது நீதிபதி. அவர் வந்து விசாரிச்சு அதை வந்து இன்னொரு அமர்வுக்கு வந்து மாத்திருந்தார்.
ம் ஓகே.
அந்த அமர்வு இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் கைது செய்ததற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை முன்கூட்டியே விசாரிக்க உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் சுந்தர் மோகன் ஆகியோர் மறுப்பு. உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் ஆட்கொணர்வு மனுக்கள் காலவரிசைப்படி மட்டுமே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது இந்த வழக்கு விசாரணையை கொஞ்சம் இப்போ எடுக்க முடியாது, நாங்கள் தள்ளி வைக்கிறோம், அப்புறம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இரண்டு நீதிபதிகள் அமர்வு வந்து சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே,
இவரும் ஒரு இவரும் ஒரு வருஷம் தானா?
எப்பொழுது வருவார்? ஒரு வருஷம் ஆயிடுமான்னு தெரியல. செந்தில் பாலாஜி அவர்களுடைய கெப்பாசிட்டிக்கு, அவர்கிட்ட இருந்த பவருக்கு, அவர்கிட்ட இருந்த செல்வாக்குக்கு அவரே ஒரு வருஷம் இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது சவுக்கு சங்கர் அவர்களும் ஒரு வருட காலம் சிறையில் இருந்தாக வேண்டிய கட்டாயம் ஏற்படும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ரவுடிய அவங்கள இவங்கள தான் வந்து சிறை சிதைக்கும், போராளிய சிதறை செதுக்கும்.
ம் சிதறை செதுக்குமா?
சாரி, ரோல் ஆயிடுச்சு.
சிறை ஆ மறுபடியும் ஓஹோ சொல்லியிருக்காரு.
சிறை செதுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு இதை.
அந்த மாதிரி அந்த மாதிரி
அதனால இந்த பொன்மொழியை நீங்க சவுக்கு சங்கர் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா இந்த பொன்மொழியை வச்சுக்கிட்டு இன்னும் ரெண்டு வருஷத்தை ஓட்டுவார் அவர்.
ம் நீ நல்லா வெளியே எங்க வீடியோ போட்டுக்கிட்டே இருப்ப, போராளியை வந்து சிறை சிதைக்காதுன்ன செதுக்குன்னு அப்படின்னு அவரு ஜெயில கஷ்டப்படணும்.
அவர் தானே விரும்பினாரு, கைது பண்ணி பாருன்னாரு, கைது பண்ணிட்டாங்க,
ஆமா, அப்ப பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிட்டீங்க பின்ன பார்த்துக்கிட்டா இருப்பாங்க, கம் அப்படின்னு கூட்டு போயிட்டாங்க.
வா போலாம் கூட்டு போயிட்டாங்க. பாவம், அவர் மட்டும் இப்ப இருந்திருந்தாருன்னா என்னென்ன பேசியிருப்பாரு.
என்னென்ன பேசியிருப்பாரு?
என்ன இல்ல இல்ல நல்லா பேசி நல்லா ஒரு
என்ன பேசியிருப்பாரு? இருபது சீட்டு வரும்னாரு ஏடிஎம்கேக்கு, எங்க வந்துச்சு கேட்போம்ல நாங்க.
இருபது பர்சன்டேஜ் வந்துச்சு இல்ல
நீங்க சொன்னது பர்சன்டேஜா சீட்டா?
சீட்டு தாங்க, ஆனா பர்சன்டேஜாவது இருபது வந்துச்சு இல்ல, அதை கணிச்சிருக்கோம்ல கரெக்டா.
அப்ப எங்க வந்துச்சு?
மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற நரேந்திர மோடி அவர்கள் முதல் பயணமாக இந்த அவருடைய டென்யூருடைய முதல் பயணமாக இத்தாலிக்கு பயணம் செய்ய இருக்காரு. வெளிநாட்டு பயணம்.
ஓகேங்க, வெளிநாட்டு பயணம் ஸ்டார்ட்டுங்களா?
வெளிநாட்டு பயணம் ஆமா, ஸ்டார்ட் ஜூன் பதினாலாம் தேதி வந்து வெளிநாட்டுக்கு போறாரு.
ம்
ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்த பயணமானது மேற்கொள்ள இருக்காங்க.
ஜி டுவெண்ட்டி மாநாடு தான் கேள்விப்பட்டிருக்கோம். G seven G seven G twenty G thirty five G sixty four எல்லாம் இருக்கா?
G seven, G twenty, thirty five, sixty four உங்க இஷ்டத்துக்குலாம் நம்பர் கிடையாது.
ஆ இல்லை இருக்கான்னு கேட்டேன்.
ஆமா, ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இத்தாலி செல்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
ஓகேங்க, போயிட்டு வரட்டும்.
ஆமா, முதல்
அந்த மாநாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமா உச்சி மாநாடு பிரதமராக பொறுப்பேற்று முதல் பயணம்.
ம் ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது.
ஓகேவா? திராவிட முன்னேற்றம்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மடல் ஒன்று எழுதியிருக்கிறார்.
மடல் தன்னுடைய
மடல் சாதாரண மடல் இல்லை. அன்பு உடன் பிறப்புகளுக்கு உங்களில் ஒருவன் எழுதும் முப்பெரும் விழா அழைப்பு மடல். முப்பெரும் விழா தெரியுமா?
முப்பெரும் விழா. என்ன என்ன விழா தெரியுமா?
ஆ எல்லா விழாவும் தெரியுங்க.
கலைஞர் நூற்றாண்டு விழா, அப்புறம்
ம் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரியை உள்ளடக்கிய நாற்பது தொகுதிகளிலும் நாம் மகத்தான வெற்றியை பெற்றிருப்பதுடன் தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிகளுக்குட்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூத்தி இருபத்தி ஓரு தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருக்கிறது. அப்படி பார்க்கணும் நீங்க, புரியுதுங்களா? பார்த்துட்டு இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு வழங்கியுள்ள நற்சான்றிதழ். புரியுதுல உங்களுக்கு?
ம்
மக்கள் வந்து நமக்கு நற்சான்றிதழ் வழங்கியிருக்கிறாங்க.
அந்த முப்பெரும் விழா வந்து இதனால நடக்க போகுது.
எஸ்,
என்னன்னா நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க.
வெற்றி பெற்றிருக்கிறோம்.
வெற்றி பெற்ற மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லும் விழா. அதுக்கப்புறம் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா.
ம்.
அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க. இந்த மூணு காரணத்தையும் வச்சு முப்பெரும் விழா வந்து கோவையில் இருக்கக்கூடிய கொடிசியா மைதானமா, ஆ அந்த கொடிசியா, ஆமா கோவையில் நடக்குது.
முப்பெரும் விழா. ம். கொடிசியா மைதானமா? ஆமா, அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். கோவையில் நடக்குதுங்களா? கோவையில நடத்துவோங்க நாங்க.
கோவையில் வந்து அந்த மைதானத்துல வந்து நடைபெற இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகேங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தொண்டர்களே அணி திரள்வீர், முப்பெரும் விழா அந்த மாஸ் காட்டுறோம், நம்ம மாச காட்டுறோம்.
முப்பெரும் விழா மாஸ் காட்டுறோம். சரி, விசிகா வந்து மாநில அங்கீகாரம் பெற்றாங்கல்ல, அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாழ்த்து கூட சொல்லலை.
ம். ஆமா. வாழ்த்து வரலையா?
ஆ உண்மைங்க, செக் பண்ணிட்டேங்க.
உண்மையிலையா? செக் பண்ணிட்டியா? நீ நிறைய ஐடி செக் பண்ணணும்.
செக் பண்ண நேற்று வந்து
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எம் கே ஸ்டாலின் அப்படின்னு ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு ஐடி இருக்கு, அதை செக் பண்ணு.
ம் ம் அதையும் பார்த்தேன்.
டிஎம்கேக்குன்னு ஒரு ஐடி இருக்கு, சிஎம்ஓ தமிழ்நாடு ஐடி இருக்கு.
சிஎம்ஓ தமிழ்நாட்டில் வந்து இதை போட மாட்டாங்க, ஏன்னா இது அரசியல் ச பார்த்தேன், இல்லை, ஆமாம், எதுலேயுமே கிடையாது.
இல்லை போட்டிருக்கலாம், நீ இப்போ இப்போ பார்க்கணும். அதை இதுலேயுமே இல்லை. எல்லாரும் வாழ்த்துறாங்க, கூட்டணி கட்சிக்கு அவர் வாழ்த்தலை.
அவர் வாழ்த்து சொல்ல மாட்டாரு. மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கீங்க, கடும் உழைப்பு இருக்கு, தொடர் முயற்சி இருக்கு, உங்களுக்கு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து சொல்லலை முதலமைச்சர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியை சேர்ந்த, அதாவது விசிகாவை சேர்ந்த சங்கத்தமிழன் அவர்கள் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஓ, அப்படி அவரே சொல்லிட்டாரா?
வருத்தம் தான், என்ன பண்றது இந்த தெரியல.
ஏன் சொல்ல மாட்டாரு? யார் கமலஹாசன் சொல்றாருங்க வாழ்த்து.
இல்ல கமலஹாசன் சொல்றாரு, என்ன புரியல எனக்கு.
இல்லைங்க, அவரும் கூட்டணி கட்சி தானோ. சரி, அவர் கூட்டணி கட்சியாகவே இருந்தாலும் கமலஹாசன் அவர்கள் இப்போதான் அந்த அரசியலுக்கு வந்தார்.
ஆமா
கமலஹாசன் அவர்கள் கூட விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வச்சதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சதுதான் அதிகம் இல்லையா? மறுக்க முடியுமா? அவங்களே ஒத்துப்பாங்க தானே. இருந்தும் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முதலமைச்சராக வாழ்த்து சொல்லணும் கூட அவசியம் இல்லைங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக வாழ்த்து சொல்லியிருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா சொல்லியிருக்கணும், ஆனா சொல்லாம விட்டாங்க.
ஸோ விசிகேவினர் வந்து வருத்தப்படும் அளவிற்கு அங்கேருந்து ஒரு வாழ்த்து வராதது வந்து இருந்திருக்கு. ஸோ என்ன பண்ணுறதுங்க, இதுக்கப்புறமாவது ஒரு வாழ்த்து சொல்லுவாருன்னு எதிர்பார்ப்போம்.
இப்பதான் வந்து புரட்சி தமிழர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கை யூஸ் பண்ணணும்.
அவர் வாழ்த்து சொல்லணுங்கிற, அவர் வாழ்த்து சொல்லல, நான் சொல்ல தானே, அவர் ரெண்டு பேரும் சொல்லல, ஒரு வாழ்த்து போட்டோம்
டக்குன்னு போட்டேன்னா அந்த அதான் சொல்லலை இப்போ, அதாங்க அதான் இப்போ லைட்டாக போட்டேன்னா வச்சுக்கேன், ஒரு சாஃப்ட் கார்னர் ஏற்படும்ல,
ஒன்று கூட்டணி டுவெண்ட்டி சிக்ஸில்
கூட்டணி இருபத்தாறுல இருபத்தாறுல இழுத்து போட்டுருவோம்ல. வாங்க திருமா, இது பத்து வாங்கிக்கோங்க, பத்து டூ சரி வச்சுக்கோங்க,
பத்தா டுவெண்ட்டி வேணும். என்னங்க எவ்வளோ கேட்டாலும் தெரியுங்க, இதுக்கு மேலே கேட்டால் நான் ஃப்ரீயாக தான் கொடுக்கணும், அப்போ நாங்கள் கேட்போங்க.
முப்பது வேணுமா?
அந்த மாதிரி இதுக்கு மேலே கேட்டால் நாங்கள் இரநூறு தொகுதி கொடுத்துருவோம், அப்போ நாங்கள் கேட்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.